ஆளுநர் உரையோடு சட்டமன்ற பேரவை துவங்கும் என்கின்ற அறிவிப்பு தரப்பட்டு இன்றைக்கு ஆளுநர் அவர்களும் இன்றைக்கு முறைப்படி ஜனநாயகத்தை மதிக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆளுநரை அழைத்து இன்றைக்கு சட்டமன்றத்தை முதல் கூட்டத்தை கூட்டினார்கள். கேரள ஆளுநர் ரெண்டு வார்த்தையை பேசிட்டு இறங்கி போயிட்டார். நம்முடைய தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் நம்முடைய ஆளுநர் உரையிலிருந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர் சொந்தமாக கருத்துக்களை சில கருத்துக்களை சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டார். தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை என்கின்றார். அது மரபு அல்ல, எப்படிப்பட்ட மரபு என்பதை முதலில் தமிழ்தாய் வாழ்த்தும், இறுதியில் தேசிய கீதம் இசைக்கப்படுவதுதான் நம்முடைய பழக்கம் என்கின்ற மரபு என்பதை கடந்த ஆண்டிலேயே நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுநருடைய திருவிளையாடல்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக இன்றைக்கு அமைந்திருக்கின்றன. இதையெல்லாம் இந்திய மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நிச்சயமாக ஆளுநருடைய நடவடிக்கைகள் வட மாநிலங்களிலேயும் இந்தியா கூட்டணிக்கு வலிமையை உருவாக்கின்ற வண்ணம் இன்றைக்கு அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயகத்தை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தனக்கு எழுதி கொடுத்த உரையிலே இன்றைக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். இது எனக்கு உண்மை உண்மைக்கு மாறாக இருக்குது, புறம்பா இருக்குது, நீங்கள் பொய்யா எழுதிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம விளக்கம் சொல்ல தயாராக இருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எல்லாத்துலேயும் முதலிடத்தில் இருக்கிறது என்பதை புள்ளி விவரங்களோடு சொல்லுகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம், அதை தாங்கிக் கொள்ளுகிற சக்தி ஆளுநருக்கு இல்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. தான் ஒரு மாநிலத்தினுடைய தலைவராக தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் இன்றைக்கு இந்திய ஒன்றியத்திலே பல்வேறு துறைகளிலே முன்னேறி இருக்கிறது. ஜிடிபி ரேட்டிலே கூட தேசிய அளவை குறியீடை விட நாம் இன்றைக்கு அதிகமான அளவுக்கு வந்திருக்கின்றோம். இதையெல்லாம் சுட்டி காட்டுகின்றோம். அதே போல விளையாட்டுப் போட்டிகளிலே ஐந்தாவது இடத்திலிருந்து இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். பல துறைகளிலே முதல் இடத்துக்கு வந்திருக்கின்றோம். இதையெல்லாம் நாங்கள் இன்றைக்கு ஆளுநர் உரையிலே சுட்டி காட்டியிருக்கின்றோம். அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல், படிக்க மனமில்லாமல், இந்த அரசின் சாதனைகளை தான் வாசிக்க விருப்பம் இல்லாமல் பொய்யான கருத்துக்களை சொல்லி இன்றைக்கு ஆளுநர் அவர்கள் ஏதோ அதெல்லாம் வந்து அவருக்கு வேண்டாதது போல ஒரு கருத்துக்களை இன்றைக்கு பரப்பியிருக்கின்றார். ஆனால் தமிழகம் முதன்மையான இடமாக இருக்கிறது என்பதை புள்ளி விவரத்தோடு எந்த இடத்திலும் நாங்கள் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆளுநர் விளக்கம் கேட்டிருந்தால் நிச்சயமாக கொடுத்திருப்போம். இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்களே, கொண்டாங்க விளக்கம்னு கேட்டிருந்தால் கொடுத்துருப்போம். ஆனால் தரவில்லை. எனவே அதனால்தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கு எழுந்திருக்கின்றன. அதை தந்திருக்க அந்த விவரங்களை படிப்பதிலே அவருக்கு ஒப்புத்துட்டு தானே வர்றாரு.
ஆளுநர் இல்லாட்டி சொல்லியிருக்கலாம், எனக்கு மனசாட்சிக்கு விரோதமாக இருக்குது, நான் வரலைன்னு இருந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் ஜனநாயகத்தை மறுப்பு மதிப்பவர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்த கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட ஆளுநர் என்கின்ற அந்த ப பதவிக்கு ஜனநாயகத்திலே நாம் உரிய மரியாதையை தர வேண்டும் என்று மதிப்பு கொடுக்கின்ற முதலமைச்சர் தமிழகத்தில் இருக்கிறார் என்கின்ற காரணத்தாலே தான் இன்றைக்கு இத்தனை நிகழ்வுகளையும் நாம் இன்றைக்கு தாங்கிக் கொண்டிருக்கிறோம்.
சார், தேசிய கீதம் வாசிக்க வேணும் முன்னும் பின்னும் அப்படின்னு சொன்னாரு. அதே ஆளுநர் சபையில தேசிய கீதம் வாசிப்பதற்கு முன்பே வந்து அவையை விட்டு வெளியே போயிருக்காரு.
அதுதான், அதாவது தேசிய கீதத்தை வாசிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லுகிற ஆளுநர் நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் உரையை முழுவதும் படிக்கின்ற வரை அங்கேயே பொறுமையோடு இருந்தவர். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்திருக்கலாம். அவர் எதோ அவர் சொல்றது இவருக்கு என்னன்னு தெரியாது. அவர் தமிழில் தான் பேசினார். ஆனால் திடீர்னு அவர் பேச ஆரம்பித்த உடனே வேறு எதையோ பேசுகிறார் என்று அவர் எழுந்து வேக வேகமாக சென்று விட்டார். இரண்டு நிமிடம் பொறுத்திருந்து தேசிய கீதத்தையும் மதித்து நின்று அதற்கு பிறகு உரிய மரியாதையோடு அவர் சென்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் மரியாதையை அவரே இழக்கிறார், அவரே தவற விடுகிறார்.
சார், சபாநாயகர் கோட்சே பேரு.
அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அது குறித்து நிச்சயமாக அவை குறிப்பிலிருந்து அதை எடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக ஒரு தகவல் இருக்கு. இன்னும் நீக்கலை, நீக்க சொல்லி தகவல் இருக்கிறது. அது வந்து நீங்கள் சட்டப்பேரவைத் தலைவருக்கு அவரிடத்தில் கேட்டுக்கொள்ளலாம். ஏங்க சாவர்கர் கோட்ஸே இதை என்ன இன்னைக்கு நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? அவங்களுக்கெல்லாம் தானே விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். மற்ற ஒன்றிய அரசு அதை வந்து அங்கே சொல்கிற போது அவர் சொல்லியிருக்காரு. அது சபாநாயகருடைய கருத்தை அதை சொல்லியிருக்கிறாரே தவிர அதை அது வேற ஒன்றும் கிடையாது. ஆ இப்போ அவர் சபை சபாநாயகரே சொல்லியிருக்கார், அது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறதாக சபாநாயகரே சொல்லியிருக்கார்.
சார், கேரள ஆளுநர் சார் கேரள ஆளுநர் இரண்டு நிமிடத்துல வந்து அவருடைய அவையை அங்க முடித்தாரு.
அதான் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. ஆ இவர் வாசிக்கவே இல்லை, இவர் வாசிக்கவே இல்லை.
இங்கே இவரும் அதே மாதிரி திட்டமிட்டே இவர்கள் வந்து இந்த மாதிரி பண்ண
அவர் ரெண்டு நிமிஷம் வாசிச்சாரு, இவர் வாசிக்கவே இல்லை.
இல்ல திட்டமிட்டே இது பண்ற செஞ்சுட்டு வராங்க.
அதைத்தான் சொல்றேன், தென் மாநில ஆளுநர்களுடைய திருவிளையாடல்கள் அப்படின்னு சொன்னல முதல்ல, அதுதான். அதாவது ஒன்றிய அரசுக்கு எதிரான அரசுகள் ஆட்சி புரிகின்ற மாநிலங்கள் அவை இந்த மாதிரி ஆளுநர்களாலே குறிவைத்து இன்றைக்கு அசிங்கப்படுத்தப்படுகிற சூழ்நிலையை உருவாக்கினாலும் மக்கள் எங்களை அசிங்கப்பட விடமாட்டார்கள். எங்களை யார் அசிங்கப்படுத்த நினைக்கிறார்களோ அவர்களை மக்கள் அசிங்கப்படுத்துவார்கள்.
சார், எதிர்கட்சி தலைவர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
தொடர் நிகழ்வா இருக்கனால அடுத்த கட்டமாக வந்து ஆளுநர் உரைகள் இல்லாமல் வந்து தெலங்கானா போல முன்பு தெலங்கானா அரசு செய்தது போல கூட்டத்தொடரை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கா?
முன்பு தெலுங்கானா அரசு ஆளுநர் உரை இல்லாமல் செய்தது. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாம் ஆளுநருக்கு மரியாதை கொடுத்து அந்த உரையோடு துவங்க வேண்டும், ஜனநாயகத்தில் நாம் நம்பிக்கை உள்ளவர்கள், எனவே அதை துவங்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் சொன்னதன் அடிப்படையிலே தான் ஆளுநர் உரையோடு துவங்கப்பட்டது. நாங்கள் நினைச்சிருந்தால் ஆளுநர் உரை இல்லாமல் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஜனநாயகத்துக்கு எதிராக போகின்ற முதலமைச்சர் அல்ல, அதை மதிக்கின்ற முதலமைச்சர், ஆளுநர் என்கிற பதவிக்கு மரியாதை தருகிற முதலமைச்சர்.
குடியரசு தினத்துல நம்ம வந்து தேநீர் கலந்துக்கிட்டோம்னா வந்து சுமூகமான சூழ்நிலை தான் சொல்லப்படுது. திருப்பி வந்து இந்த மாதிரி ஒரு ப- சூழ்நிலை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், நாங்கள் வந்து சுமூகமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் நினைத்தோம். ஆனால் ஆளுநருக்கு வருகிற, அதாவது அவங்கெல்லாம் என்னன்னா ரிமோட்டில் இருக்காங்க. அங்கே ரிமோட்டை இயக்குறவங்க எப்படி இயக்குறாங்களோ அதுபடி தான் இவர் இயங்க முடியுமே தவிர இவர் சுயேட்சையாக இயங்க முடியாது.
சார், உச்ச நீ உச்ச நீதிமன்றம்
எது அவங்க ஆட்சியில் நூற்றி எட்டு தரம் புரட்சி தலைவி அம்மா அது இது எல்லாமே வாதிச்சாங்கல்ல, அதையெல்லாம் ஆளுநர் வாதிச்சார். ஆனால் இந்த ஆளுநர் உரையை படித்து பாருங்கள், இந்த அரசாங்கம் என்று தான் இருக்கும். இரண்டு மூன்று இடங்களில் மட்டும்தான் மாண்புமிகு முதலமைச்சருடைய பெயரே இருக்கும். அந்த அளவுக்கு எளிமையாக விளம்பரம் இல்லாமல் நாங்கள் செய்கின்ற சாதனைகள் மக்களை சென்றடையும் என்கின்ற நம்பிக்கையோடு பெயருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், விளம்பரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் சாதனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஆளுநர் உரை தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
சார்
மற்ற அதே போல் நூற்றி எட்டு தரம் இது பண்ணிக்கிட்டுலாம் சொல்லலை, நாங்கள் பெயர்களே சொல்லலை. ஆனால் அப்படி இருக்கிற போது இந்த அறிக்கையே அவருக்கு வாசிக்க மனமில்லை.
சார் உச்ச நீதிமன்றம் வந்து உச்ச நீதிமன்றம் ஆளுநர் அவர்கள் முதலமைச்சரை அழைத்து பேசி ஒரு ஒத்திசைவை ஏற்படுத்தி இந்த மாதிரி முரண்களை வருவதை வந்து தவிர்க்கணும்னு சொல்லி ஆலோசனை வழங்கிச்சு. அதுக்கப்புறம் ஒரு சந்திப்பு ஏற்பட்டது.
இப்போ இந்த நிகழ்வை பார்த்த பிறகு உச்ச நீதிமன்றம் என்ன முடிவுக்கு வரும்னு நீங்களே பார்த்துக்கோங்க.
தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் வருவது என்ன சார்?
இந்த நிகழ்வை பார்த்த பிறகு உச்ச நீதிமன்றம் இந்த நிகழ்வை கொண்டு போய் காண்பித்தால் என்ன முடிவுக்கு வரும் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். நாங்கள் மரியாதையோடு அழைத்தோம், ஆனால் அந்த மரியாதையை அவர் காப்பாற்றிக் கொள்ளவில்லை என்பதைத்தான் உச்ச நீதிமன்றம் தெரிந்து கொள்ளும். எங்கள் வழக்கறிஞர்கள் அதை எடுத்து வைப்பார்கள். அதாவது பாஜக, அதாவது ஆளுநரை பற்றி ஏதாவது விமர்சனம் செஞ்சாரா? இன்னைக்கு இந்த சட்டமன்றத்தில் நடந்த நடவடிக்கைகளில் ஆளுநரை பற்றி எடப்பாடி ஏதாச்சும் விமர்சனம் பண்ணாரா? ஏன்னா அவரால் முடியாது, கொத்தடிமை. எதுவும் பண்ணால் அடுத்த நாள் அவங்களுக்கு ரைடு வந்துடும். அதனால் பயந்துக்கிட்டு தான் அன்றைக்கி அவங்க பேட்டி கொடுக்க முடியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பயந்து கொண்டு பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க அடிமைகள், அதனால் அவங்க பயந்துக்கிட்டு தான் கொடுப்பாங்க. ஆளுநர்களுடைய நடவடிக்கைகளை கண்டித்து ஒரு வார்த்தை கூட சொல்லலை. பாஜகவை பற்றி சொல்ல மாட்டாங்க, ஆளுநரை பற்றி சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதில் பட்ஜெட்டில் வந்து, அதாவது இன்றைக்கு வந்து ஆளுநர் உரைதான், இதில் வந்து நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அடுத்த வாரம் பட்ஜெட் வருது, அதுலேயும் நாங்கள் சொல்லலாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை எங்களால் சொல்ல முடியும். நாங்கள் அதிகமாக செய்திருக்கிறோம் என்பதை ஆளுநர் உரையிலே தான் எடுத்து சொல்ல முடியும்.
சார், விதி பதினேழு தளர்த்துகிற தீர்மானம் கொண்டு வந்த பொழுது கூட வந்து எதிர்கட்சியான அதிமுக இந்த முறை புறக்கணிச்சோ வெளிநடப்பு செய்யல. ஏதோ ஒரு மாற்றம் வந்திருக்கா சென்ற முறையோட ஒப்பிடும் பொழுது பாஜ அதிமுகவுடைய செயல்பாடுல?
அவங்க அதை வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு வர்றதுக்குள்ளே விதி பதினேழு திருத்தம் முடிந்து விட்டது. அதனால ஏற்றுக்கொண்டு விட்டார். அது வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அவங்க எல்லாருக்கும் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சமரசமாக போகணும்னு சொல்லி. மாண்பு முதலமைச்சர் அவர்களும் அதுக்கு தயாராகத்தான் இருந்தார். போனார், பார்த்தாரு, பேசினார். நாங்களும் கூட போனோம். சுமூகமான உறவு வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தா திருப்பி என்னாச்சுன்னு தெரிய பார்த்துக்கோங்க.
இதில் என்ன அவங்கள விட, அதாவது எங்களை போல அட்ஜஸ்ட் பண்ணி போற முடியுமா? அவங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருப்பாங்களா? அவங்களுக்கு அன்றைக்கி டெல்லி சாதகமாக இருந்துச்சு, நினச்சதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசுக்கு நாங்கள் எதிராக இருக்கக்கூடிய காரணத்தால் இன்றைக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை என்றாலும் கூட எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆளுநரோடு அனுசரித்து போக வேண்டும் தான் நினைச்சாரு. ஆனால் அவர் போக விரும்பலை. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
மற்ற ஸ்டேட்ல இப்படி தான் நடக்குதா சார்? மற்ற பிஜேபி ஆளும் ஸ்டேட்ல?
நான் பிஜேபி ஆளுற ஸ்டேட்டில் பூரா கவர்னருக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. கவர்னருக்கு ஆள் இருக்காராங்கிறதே அங்கே போய் கேட்டால் தான் தெரியும்.
சார், உண்மைக்கு புறம்பான இல்ல உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயத்தை பேசுறாரு. இப்போ ம- மத நல்லிணக்கம் நல்லிணக்கம் நிலவுது, அமைதி சூழல் நிலவுதுன்னு சொல்லி குடியரசுத் தலைவர் சொல்லும் பொழுது.
அதாவது மத நல்லிணக்கம், அமைதி சூழ்நிலை இதெல்லாம் உண்மை இல்லைன்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. அவர் கண்ணை மூடிக்கிட்டு இருந்தால் நாங்கள் பொறுப்பு இல்லை. தமிழகத்திலே தான் அமைதி நிலவுகிறது, மத நல்லிணக்கம் நிலவுகின்றது, இன்றைக்கு வந்து அமைதி பூங்காவாக திகழ்கிறது. எனவேதான் வெளிநாட்டிலிருந்து தொழில் முதலீட்டாளர்கள் இன்றைக்கு வருகின்ற முதல் மாநிலமாக தமிழ்நாட்டை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு இங்கே இருக்கின்ற அமைதி சூழ்நிலை தான் காரணம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.